வணக்கம் வணக்கம் மக்களே. அத்துணை நல் உள்ளங்களுக்குமே என்னுடைய முத்தான முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் தான் உங்கள் Jeyasoundharya. இந்த வைகாசி விசாகம் என்னும் சொல்லக்கூடிய இந்த நன்னாளாகப்பட்டது நாம் தமிழ் கடவுளாக போற்றி வழிபாடு செய்து வரக்கூடிய முருகப்பெருமான், அழகன் குகன் கந்தன் கடம்பன் என்னும் சொல்லக்கூடிய அந்த முருகப்பெருமான் ஆகப்பட்டவர் முக்கண்ணன் நெற்றிக்கண்ணிலே அவதரித்த திருநாள் தான் இந்த வைகாசி விசாகம். அப்பேற்பட்ட இந்த திருநாளிலே முருகனுக்காக ஒரு சிறிய பாடல் உங்களுக்கும் பிடிக்கும்னு சொல்லி நான் நினைக்கிறேன். உன் மரகத மேனியும் மரகத கண்களும் சரிகம பாடுதடா. உன் மரகத மேனியும் மரகத கண்களும் சரிகமா பாடுதடா. சண்முகநாதனே உன்முகம் காணவே என் மனம் வாடுதடா. சண்முகநாதனே உன்முகம் காணவே என் மனம் என் மனம் என் மனம் வாடுதடா. எட்டடி குச்சிக்குள்ளே முருகையா எத்தனை நாள் இருப்ப, ஒரு மச்சூடு கட்டித்தரோம் திருத்தணி மலையில் வேலவனே. மலையில் வேலவனே ஓரூரார் மதின ரூபவனே, சிலையில் மன்மதனே எங்கே செங்கல் வராயவனே. மலையில் வேலவனே ஓரூரார் மதின ரூபவனே, சிலையில் மன்மதனே எங்கே செங்கல் வராயவனே. கல்லுமலை மேலே கந்தையா கௌதரி மேயுதையா, அதை பிடித்து தருமையா திருத்தணி மலையில் வேலவனே. மலையில் வேலவனே ஓரூரார் மதின ரூபவனே, சிலையில் மன்மதனே எங்கே செங்கல் வராயவனே. சிலையில் மன்மதனே எங்கே செங்கல் வராயவனே. வெள்ளிமலை மேல கந்தையா வெள்ளாடு மேயுதையா, அதை பிடித்து தருமையா திருத்தணி மலையில் வேலவனே. மலையில் வேலவனே ஓரூரார் மதின ரூபவனே, சிலையில் மன்மதனே எங்கே செங்கல் வராயவனே. சிலையில் மன்மதனே எங்கே செங்கல் வராயவனே. எட்டு ரெண்டும் அறியே இந்த ஏழையே உன்னடிமை, பத்திலே ஒன்றறியேன் இந்த பாலகி உன்னடிமை. எட்டில் ரெண்டே அறியே.